அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் நான் பெற்ற செல்வம் அப்படிங்கக்கூடிய திரைப்படத்துடைய விமர்சனம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த பதிவில் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பற்றி நாம் பார்க்க இருக்குங்க. இந்த படம் அற்புதமான பாடல்கள்ங்க, அருமையான பாடல், இன்னைக்கும் வந்து சூப்பர் ஹிட்டான பாட்டு. கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு ஏழு எட்டு பாடல்கள் இருக்குது. ஜி ராமநாதன் அவருடைய இசை தெவிட்டாத ஒரு தேன் போன்ற ஒரு இசை. அதில் வந்து டிஎம்எஸ் அவருடைய குரல் சும்மா அருமையாக இருக்கும். அந்த ஜிக்கி அம்மாவோட இவங்கெல்லாம் சேர்ந்து பாடக்கூடிய அந்த எல்லா பாடல்களும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அந்த படத்துலேருந்து இந்த இந்த பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பாட்டு அப்படின்னாங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஜி வரலட்சுமி இந்த படத்தில் கதாநாயகி. இவங்க ரெண்டு பேரும் வந்துங்க, அதாவது நடிகர் திலகத்துக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த வேலை கிடைச்சி சம்பளம் வாங்கிட்டு வருவார். இந்த சம்பளம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஸ்வீட் கொண்டாந்து ஊட்டி விடுவார், பூவெல்லாம் கொண்டாடுவார். அப்போ ஒரு பாட்டு அவங்க ஜிக்கியும் டிஎம்எஸும் சேர்ந்து பாடுவாங்க. படத்தில் நடிகர் திலகம் பாடுவாங்க. ரொம்ப அருமையாக ஜி வரலட்சுமி அவங்க ரொம்ப அழகாக அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அதே போல் அந்த பாட்டோடைய வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க ரொம்ப அருமையாக இருக்கும். காமு ஷெரீப் அவருடைய வரிகள் இந்த இந்த பாட்டில் பணம் வந்த போதும் பண்போடு இருப்போம் நாமே அப்படின்னு அது மாதிரி ரொம்ப கருத்துள்ள இந்த பாடல். இந்த பாட்டில் சில வரிகள் ஓரளவுக்கு சுமாராக பாடுறேன், கேட்கலாம் பாருங்கள்.
பூவாமரமும் பூத்ததே,
பொன்னும் மணியும் விளைந்ததே,
ஜீவாமுதம் கிடைத்ததே, ஜீவாமுதம் கிடைத்ததே.
பெரும் செல்வம் பெருகியே சேர்ந்ததே,
பூவாமரமும் பூத்ததே,
பொன்னும் மணியும் விளைந்ததே.
பணம் வந்த போதும் பண்போடுதானே, இணைந்தென்றும் வாழ்வோம் அன்பாக நாமே. ஆ ஆ, பணம் வந்த போதும் பண்போடுதானே, இணைந்தென்றும் வாழ்வோம் அன்பாக நாமே.
இந்த பாட்டுங்க, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. நூற்றுக்கு நூறு இன்னைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாட்டு இந்த பாட்டுங்க. அதாவது ஒருத்தன் வாழ்க்கையில் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டான் அப்படின்னா இந்த மக்கள் அவனை பார்த்து சிரிப்பாங்க. அதே சமயத்தில் அவன் நல்லா வாழ்ந்தானா, அடா அவன் என்னடா இப்படி வாழ்கிறான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வெறுப்பாங்க. அதுபோல் இல்லைன்னு கேட்டால் ஏளனம் பண்ணுவாங்க. இருக்க இருக்கிறவன் கேட்ட அப்படின்னா நடிக்கிறான் அப்படின்பாங்க. அப்படின்னு கூடிய அந்த வரிகள் ரொம்ப அருமையான வரிகள். இதில் டிஎம் டிஎம் சவுந்தரராஜன் அவருடைய குரல் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாட்டு வந்துங்க நடிகர் திலகம் வேலையெல்லாம் போயிடும். தன்னுடைய மனைவி ஜி வரலட்சுமியை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு இப்படி வராங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பாட்டு வந்து வரும். ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டை வந்து நான் சுமாராக பாடுறேன், கேளுங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும். இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். இந்த நான் பெற்ற செல்வம் படத்துலங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு பாட்டு எது அப்படின்னா இந்த பாடல் தாங்க. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். இந்த பாட்டு ரெண்டு முறை வரும் படத்துலங்க. ரொம்ப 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 அருமையான பாட்டுங்க. இன்னைக்கு கேட்டாலும் அந்த டிஎம்எஸ் அவருடைய குரல் ரொம்ப அருமையா இருக்கும். அதாவது இந்த பாட்டு வந்துங்க ஜோன்பூரி ராகம் அப்படிங்கிற ராகத்தில் பாடப்பட்ட இசையமைக்கப்பட்ட ஒரு பாடலாகும். இந்த பாட்டு நடிகர் திலகம் அவங்க வந்து தன்னுடைய குழந்தையை வச்சுட்டு தொட்டில வச்சு தாளாட்டிக்கிட்டு அப்போ பாடுற மாரி பாடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு குழந்தைகிட்ட பாடுற பாட்டுல மிக்க கருத்தால மிக்க பாடல் எது அப்படின்னா இந்த பாட்டு தான். இந்த பாட்டுல அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. அதாவது ஜவ்வாது இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம தொட்டாதான் அது வாசம் வரும். அதே போல தேன் பாகு, அதை நம்ம சுவைத்தாதான் அந்த வாசம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தைங்க இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பெற்ற அந்த குழந்தை, அந்த குழந்தைய தூரத்திலிருந்து அதை நினைச்சா கூட அதோடைய உருவம் இனிக்கும் மணக்கும் அப்படின்னு கூடிய வரிகள், அருமையான வரி. இந்த பாட்டை ஒரு எனக்கு ஓரளவுக்கு சுமாராக பாட வரும். இப்படி ஒரு பாட்டு இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த பாட்டை கேட்போம் வாருங்கள். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.
தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு. தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு. எட்ட இருந்தே நினைத்தாலும், எட்ட இருந்தே நினைத்தாலும் இனிக்கும் மணக்கும் உன் உருவம், இனிக்கும் மணக்கும் உன் உருவம். நீ நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல். இந்த படத்துலங்க இன்னொரு ஹிட்டான பாட்டுங்க மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு கூடிய பாட்டு. இந்த பாட்டை பாடினது யார் அப்படின்னாங்க ஏபி கோமலா அப்படிங்கிறவங்க. அவங்க இந்த படத்தில் ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க. ரொம்ப இந்த பாட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பாட்டில் சில வரிகள் கேட்போம் வாருங்க.
மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். ஓதாதிருப்பது தீது, ஓதாதிருப்பது தீது, நாம் ஒழுங்குடன் பள்ளிக்கு செல்வோம் தப்பாது. ஓதாதிருப்பது தீது, நாம் ஒழுங்குடன் பள்ளிக்கு செல்வோம் தப்பாது. ஓதி உணர்ந்தது போலே, ஓதி உணர்ந்தது போலே, என்றும் உண்மையாய் நடந்து உயர்வோம் மண் மேலே. மாதா பிதா குரு தெய்வம், அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதா பிதா குரு தெய்வம்.